வீட்டுக்குள்ள சப்பார்னு வரும்.
காலத்தின் சூழ்நிலை நீ ரொம்ப வேண்டாம்.
காலத்து சூழ்நிலை மாறுது சாமி.
நம்ம விஜய ரகுநாத சேதுபதி மன்னர்னு ஒருத்தர் ராமநாதபுரத்து சமஸ்தானம்.
என்ன பண்ணதுக்கு? ஆமா, சமஸ்தானம்.
அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
யார் யாரு?
மூத்த பேர் சிவகாமி நாச்சியார், இளைய பேர் ராசலட்சுமி நாச்சியார்.
இன்னொரு ராசலட்சுமி நாச்சியார்.
ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறாரு.
ம், ஆமா.
தாயில்லா பிள்ளைங்க. அங்கிட்டு யாரு மாப்பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா மன்னரோட தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர்.
ஓ சரி.
தண்டபாணி தேவருக்கு கல்யாணம்.
மாமே, இந்த பிள்ளைகளுக்கு மாமே.
ஆ. மாமே, தாய் மாமே, அத்தமை இங்க.
சரி சரி. அத்தம்மா இங்க
ஆமா, அதனால கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமேன்னு நினைச்சு மக இளையவளை கூப்பிட்டு சொல்றாரு, அம்மா உன்னை நம்ம மாப்பிள்ளை தண்டபாணி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உன் விருப்பம் என்ன அப்படின்னு அப்பா கேட்கிறார்.
ஏனண்டு நினைக்கிறேன். சரி. ஓ,
அதுக்கு இளையவர் ராசலட்சுமி சொன்னா, அப்பா அம்மா அப்பா நான் விரும்புறதை விட என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமி தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறா, ரொம்ப காலமா விரும்புறா, அதனால நீங்க கல்யாணம் பண்ணி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டான்.
சிவகாமி. ஓஹோ, விரும்புற.
மக சொன்ன உடனே தட்டவே இல்லை அப்பா. சரி விடு, இதுல என்ன இருக்கு, பிள்ளைய வாழ்க்கை தானே அப்பாவுக்கு முக்கியம், உங்க ரெண்டு பேரையுமே ஒரே மாப்பிள்ளை கட்டி கொடுக்குறேன்னு சிவகாமி நாச்சியார் ராசலட்சுமி நாச்சியார் ரெண்டு பேரையும் தண்டபாணி தேவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு.
ஏன்? கண்டிப்பா ஒரே மாப்பிள்ளைக்கு.
ஒரே மாப்பிள்ளை, தங்கச்சி மகனுக்கு, வேற யாரும் இல்ல, தூரத்துக்கு சொந்தமா கூட பிறந்த தங்கச்சி மகன்.
ஓ, தங்கச்சி பையன் நல்லா பார்த்துக்க முடியும்.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. குடும்பத்தை ராமேஸ்வரத்துல வச்சாச்சு.
ஓ
மாப்பிள்ளை கிட்ட ஒப்படைக்கிறார், என் பிள்ளைல பத்திரமா பாத்துங்க, ராமநாத சாமி கோயில் உங்க பொறுப்புல இருக்கணும் பாத்துங்கன்னு.
ஓ,
இப்ப ராமேஸ்வரத்துக்கு போகணும்னா படகுல தான் போகணும், படகுல தான் வரணும்.
ஆமா, இப்பதானே பாலம் எல்லாம் படகு தானே
அந்த காலத்துல பாலம் இல்லை. இப்ப ராமநாதபுரத்து சமஸ்தானத்துல மன்னர் இருக்காரு, மாப்பிள்ளை ராமேஸ்வரத்துல இருக்காரு.
ராமேஸ்வரத்துல.
இப்ப ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போறதுக்கு அந்தணர்கள் வந்தாங்க வடக்கு காசியில இருந்து.
சரி, காசில இருந்து.
அவர் ஒரு நாள் போய் இந்த படகுல ஏறி உட்கார, இதுக்கு முன்னால மன்னர் மருமே தண்டபாணி தேவர் என்ன சொல்றாரு, அந்த படகுல போற வர ஆளுகள்கிட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டாரு.
ஓ, ஆமா, காசு படகுல போறதுக்கு.
ஆமா, எதுக்குன்னா கோயில் பராமரிச்ச செலவுக்காக.
ஆ, ஓஹோ, சரி,
வேற ஒன்றும் பெரிய கொடுமையெல்லாம் இல்ல, கோயிலை பராமரிக்க செலவு பண்ண காசு வேணுமேனு வர சொல்லிக்கிறார்.
வசூலிக்கிறாரு.
இது நடக்குது.
ஓ,
இப்போ ஒரு அந்தனர் ஐயர் வந்து ஏறி உட்கார்ந்தாரு. படகு ஓட்டுறவங்க இருபத்தஞ்சு பைசா காசு கேட்டாங்க.
கேட்டாங்க.
காசு இல்லைன்னு அவர் சொன்னாரு.
சரி,
காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாது, கீழே இறங்கியான்னு இறக்கி விட்டார்.
இறக்கிட்டா. ஐயோ,
அவர் பதறி போய், சரி இந்த நாடு யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு விசாரிச்சா ராமநாதபுரம் சமஸ்தானம்.
சரி, ஆ,
நேரா அங்க போனாரு. மன்னரை பார்த்தாரு. மன்னா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து நடந்தே வர்றேன் காசியில இருந்து, எப்படியாவது என்ன இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டி அதை விட சொல்லுங்க, இந்த சாமியை கும்பிட்டு வந்துடுறேன், என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா இல்லைன்னாரு.
சரி, ம் ம், சரி.
இப்பதான் மன்னருக்கே விஷயம் காதுக்கு வருது.
இருபத்தஞ்சு வயசாவா?
ஆமா, என்னையா சொல்றாருன்னு காவலாளிட்ட கேட்கிறாரு.
ஆ, ஓ
உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல, அவ்வளவுதான், ஏன்டா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்கிறாரு.
ஓ, ஆ, உங்க குடும்ப பிரச்சனை நான் தர முடியுமா?
நீங்க மாமனாரே ஒரு உங்க மருமையே, இதுல போய் நாங்க என்னத்தை தலையிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவர் ஏத்துக்கல. மாப்பிள்ளை தண்டபாணியை கைது பண்ண சொல்லி உத்தரவு.
ஓ
மாப்பிள்ளை தண்டபாணியை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பறக்குது.
ஓ
புருஷனை அப்பா கைது பண்ணிட்டாரு, நம்ம வீட்டுக்காரர் ஏதோ தவறு பண்ணியிருக்காரு, அப்பா நேர்மையாளர், எந்த வழியிலையும் தண்டனை கொடுத்துருவாரு, சரி விசாரணையாவது ஒரு நாளைக்கு நடக்கும், போய் முகத்தை பார்த்துடலாம்னு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க.
ஓ, சரி,
வந்துகிட்டே அங்க இருக்கிறாங்க. பல்லாக்களை புறப்பட்டு அக்காலும் தங்கச்சி ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு வர்றாங்க.
வர்றாங்க.
இங்க விசாரணை தொடங்குது.
ஓ
மாமனார் நீதிபதி, மாப்பிள்ளை தண்டபாணி குற்றவாளி.
ஓ,
இப்ப குற்றவாளி குண்டில் நிக்கிற மாப்பிள்ளைய கேட்கிறாரு மாமனார், நீ செய்தது, நீ பெரிய துரோகம் பண்ணதா சொல்லியிருக்காங்க, என்ன யாத்திரியர்கள்ட்ட வசூல் பண்ணதாக செஞ்சியான்னு கேட்டாரு.
என்னண்டு காசு வசூல் பண்றது வசூல் பண்ணியிருக்க.
நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம்.
ஏன்?
ஆமான்ட்டார்.
ஆமா, செஞ்சா ஒத்துக்கிறணும்ல.
இப்ப எதையும் ஒத்துக்கிறேன்
இப்ப அது மேற்கொண்டு பொய்யத்தான் அள்ளி சொல்றியா?
சொல்றேன் இல்ல, ஒரு பொய்ய மறைக்க ஆயிரம் பொய் சொல்றேன்.
ஆயிரம் பொய்யா சொல்றியா?
சத்தியம் மத்தியானம் வரைக்கும் சொல்றேன், அத்தாடி ஒன்றும் சொல்ல முடியல.
ஆமா.
ஆனாலும் அவர் ஆமான்னாரு.
ஆ
ஆமான்னு சொன்ன உடனே தீர்ப்பு சொல்றாரு பாருங்க மாமனாரு, நீ செய்தது தேச துரோகமா இருந்தா உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், நீ செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் பண்ணிட்ட, உனக்கு மன்னிப்பு இல்ல, மரண தண்டனை.
என்னண்டு? ஓ சரி.
மாப்பிள்ளை தலையை வெட்ட சொல்லி உத்தரவுயா.
எங்க ரெண்டு மகளை கட்டி கொடுத்துருக்காரு, மக வாழ்க்கைய வச்சு பாக்குறது இல்லையா?
யோசிக்கலையே யோசிக்கலையே.
ஆ
ஒத்த பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா குடியார பையன் என்ன பாடுபடுத்துவானு நம்ம வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு நம்ம வாழ்றோம்.
வயிற்றுல ஏற்பட்டுக்கிறா.
ஆனா அவர் பாருங்க ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு பார்க்கல. உத்தரவு போட்டாரு மருமையன் தலையை வெட்ட சொல்லி.
ஓ ஆ
தலையை வெட்டியாச்சு. தகவல் சிவகாமிக்கு போகுது. முதல்ல பல்லக்கலாவை தானே வர்றா.
ஓ
சிவகாமிக்கு தகவல் கிடைத்து புருஷன் இறந்துட்டாருன்னு. அடுத்த வினாடியே அங்கனே பல்லக்க விட்டு இறங்கி தீ மூட்டி உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். அடுத்தபடியாக தங்கச்சி த சிவகா ராசலட்சுமிக்கு தகவல் போகுது. அவளும் பல்லக்க விட்டு இறங்கி தீ மூட்டி உயிர் விட்டா. அதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல மடம் கட்டி சோறு போட்டாரு அப்பா. அதனாலதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம் தங்கச்சி மடம் உருவானது.
தங்கச்சி பொண்ணு இன்னைக்கு இருக்கு.
இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா?
என்ன?
அக்காவும் தங்கச்சியும் செத்தது புருஷன் இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற சூழல் சூழல் இருந்துச்சு.
வாழ முடியாது. ஆமா.
ஆனா அதை விட நேர்மை என்ன? தன் மகளுடைய வாழ்க்கையை கூட சிந்திக்காம இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் நியாயமும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நீதி வழங்கிய நீதிமான் விசய ரகுநாத சேதுபதி மன்னன்.
என்ன?
இதை விட என்னையா சொல்லணும்?
ஆமாங்க. அப்ப நீதிக்காண்டி போராடி இருக்காங்க.
இன்னைக்கு நிலைமையை பத்தியா?
என்னைக்கு ஆத்தாடி நீதியெல்லாம் கொண்டுட்டாங்க மனுஷன்.
காசு எவ்வளவு கொடுக்குறானோ அவன் பக்கம் சேர்ந்துக்கிறேன்.
ஆமா.
நம்ம கிட்ட காசு எவ்வளவு இருக்கோ அதை காப்பாத்த கட்சி மாறுறேன், கொள்கையோட வா மாறுறேன்.
பத்து பச்சோந்தி கூட ஒரு நிமிஷம் கழிச்சுதான் மாறுமா. நம்ம வயம் ஒரு செகண்ட்ல மாறுவான்.
போட்டி வச்சா பச்சை வந்து தோத்து போயிடும் மனுஷன்ட்ட.
பச்சோந்தி ஒத்து பெருமுங்க.
இது போட்ட நேரம் இல்ல. ஆமா, சத்தம் கேட்டுச்சு.
நாங்கள் திரைப்படத்தில் காவல் காத்துக் கொண்டிருக்கோம். அன்பு தங்கை வள்ளி நாயகி அழைத்து வருகிறோம்.
வள்ளி.